மிடாலக்காடு நல்லாயன் ஆலய விரிவாக்க மாபெரும் பரிசு குலுக்கல் சீட்டு. நாள் 26, 27, டிசம்பர் 28 2024. அன்புடையீர், மிடாலக்காடு நல்லாயன் ஆலய விரிவாக்கத்திற்கான பரிசு குலுக்கல் சீட்டு வருகின்ற 26, 27, 28 ஆகிய நாட்களில் நடைபெற இருப்பதால் அனைவரும் இந்த கூப்பன்களை வாங்கி பரிசுகளை அள்ளிச் செல்லுங்கள். ஒரு கூப்பனின் விலை 2500 ரூபாய். முந்துங்கள். இன்னும் சில கூப்பன்களே மீதம் உள்ளது. இதில் சிறப்பு என்னவென்றால் அனைத்து கூப்பன்களுக்கும் பரிசு உண்டு. ஆலய விரிவாக்கத்தை கருத்தில் கொண்டு அனைவரும் இதை வாங்கி பயன்பெறுங்கள். அதிர்ஷ்டசாலிகள் நீங்களாக கூட இருக்கலாம்.
உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே பரிசாக உள்ளது. அதிர்ஷ்டம் உங்களை அழைக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாருங்கள், கூப்பன்களை வாங்குங்கள். பரிசுகளை அள்ளிச் செல்லுங்கள்.
நல்லாயன் ஆலயத்தை விரைவாக கட்டி எழுப்ப அனைவரும் ஒத்துழைப்பு தருவோம். கூப்பன்களை வாங்கி நாமும் பயன் பெற்று ஆலயப்பணி விரைவாக நடைபெற நம்மால் இயன்ற ஒரு கூப்பனையாவது வாங்கி ஆலயப்பணி விரைவாக நடைபெற ஒத்துழைப்போம்.
மிடாலக்காடு நல்லாயன் ஆலய விரிவாக்க மாபெரும் பரிசு குலுக்கல் சீட்டு. நாள் 26, 27, டிசம்பர் 28 2024. அன்புடையீர், மிடாலக்காடு நல்லாயன் ஆலய விரிவாக்கத்திற்கான பரிசு குலுக்கல் சீட்டு வருகின்ற 26, 27, 28 ஆகிய நாட்களில் நடைபெற இருப்பதால் அனைவரும் இந்த கூப்பன்களை வாங்கி பரிசுகளை அள்ளிச் செல்லுங்கள். ஒரு கூப்பனின் விலை 2500 ரூபாய். முந்துங்கள். இன்னும் சில கூப்பன்களே மீதம் உள்ளது. இதில் சிறப்பு என்னவென்றால் அனைத்து கூப்பன்களுக்கும் பரிசு உண்டு. ஆலய விரிவாக்கத்தை கருத்தில் கொண்டு அனைவரும் இதை வாங்கி பயன் பெறுங்கள். அதிர்ஷ்டசாலிகள் நீங்களாக கூட இருக்கலாம்.